வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வருக.
இது கிராஸ்பிட் ஹவுஸ், அதனால்தான் மிக குறைந்த பட்ஜெட்டை விற்கிறது. வீடு ஒன்று பிஹெச்கே வீடு. அதிகப்படியான பொருள், அவர் அதை மிக குறைந்த விகிதத்தில் வைக்கிறார், ஏனென்றால் பணத்திற்கு நிறைய தேவை உள்ளது. எங்களிடம் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. ஒரு கார் அந்த வாகன நிறுத்துமிடத்தில் இரண்டு பைக்குகள் விழுகின்றன. வாகன நிறுத்துமிடத்தில் ஒரு பொதுவான குளியலறையும் வழங்கப்பட்டது. வீட்டில் ஒரு ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டியும் உள்ளது. வீடு நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு மற்றும் நூறு சதவீதம் வாஸ்துபடி கட்டப்பட்டது. நீங்கள் இன்னும் விரும்பினால் வீட்டின் மேல் கிட்டத்தட்ட நூறு விழுக்காடு கடன் பெறலாம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் இப்போது குழு சேரவும். அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தினால் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வீடியோவிற்கும் ஒரு அறிவிப்பை பெறுவீர்கள். வீட்டை பற்றிய அனைத்து விவரங்களும் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளன என்பதை பார்க்கவும். எங்கள் வலைத்தளம் இன்னும் இணைப்பின் கீழ் விளக்கத்தில் உள்ளது மற்றும் இன்னும் கட்டுமானத்தில் உள்ளது. மிக குறைந்த விகிதத்தை பெற விரும்புவோருக்கு இந்த வீடு ஒரு பொன்னான வாய்ப்பாகவும் இருக்கிறது. தவறவிடாதீர்கள், ஏனென்றால் இது போன்ற குறைந்த விலையில் ஒரு வீட்டை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். நீங்கள் குறைந்த விலையில் ஒரு வீட்டை கண்டுபிடிக்க முடியுமா இல்லையா, அதை கண்டுபிடிக்கும்போது அதை வாங்கவும். ஒரு சிறிய குடும்பத்திற்கு ஒரு சிறிய வீடு. வீட்டிலிருந்து ரயில் நிலையத்திற்கு பஸ் நிறுத்தம் மற்றும் மருந்து கடைகள் அனைத்தும் அருகிலேயே உள்ளன. நீங்கள் நடந்து செல்லலாம். இன்னும் வீடு முழுவதும் ஒரு பூ, ஒரு தண்ணீர் தொட்டி, மற்றொரு மண்டபம், ஒரு படுக்கையறை, இரண்டு குளியலறை மற்றும் ஒரு பெரிய வாகன நிறுத்துமிடம் உள்ளது. நீங்கள் பாருங்கள், இது இப்படி இல்லை. நான் உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை கொண்டு வருகிறேன். நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். நீங்கள் ஆதரிக்க விரும்பினால் இந்த வீடியோவைப் போல எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி மற்றும் மிகவும் நன்றி.